ஐக்கிய அரபு அமீரகத்தில் நுழையும் அல்லது வெளியேறும் பயணிகளுக்கான புதிய பயண விதிமுறைகளை I C P அறிவிச்சிருக்கு. இது சுமூகமான பயணத்தை வழங்கும்னு சொல்றாங்க. அந்த புதிய விதிமுறை என்னன்னா, ஜிசிசியின் ஒருங்கிணைந்த சுங்க சட்டத்தின்படி அறுபதாயிரம் திர்ஹம்ஸிற்கு மேல் பணம் அல்லது ரொக்கம், காசோலைகள், விலை மதிப்புள்ள உலோகங்கள் அல்லது மதிப்புமிக்க கற்கள் உட்பட எடுத்து செல்லும் பயணிகள் அதிகாரப்பூர்வ வெளிப்படுத்தல் படிவத்தை பயன்படுத்தி இந்த பொருட்களை அறிவிக்கணுமா. இந்த விதி வருகை மற்றும் புறப்பாடு இரண்டிற்கும் பொருந்தும். இதை தவறுனா அவங்களுடைய பொருட்கள் பறிமுதல் செய்யப்படலாம். சட்டப்பூர்வ ஃபைன்ஸையும் அவங்க ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். தனிப்பட்ட உடைமைகள் மற்றும் பரிசுகளை பொறுத்தவரை மொத்த மதிப்பு மூவாயிரம் திர்ஹம்ஸ் வரை கொண்டு வர பயணிகள் அனுமதிக்கப்படுவாங்க. அவை தனிப்பட்ட வணிக நோக்கமற்ற பயன்பாட்டிற்காகவும் நியாயமான அளவுகளில் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அடிக்கடி பயணிப்பவர்கள் அல்லது வர்த்தகத்திற்கு பொருட்களை எடுத்து செல்பவர்களுக்கு இந்த விலக்கு கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. புகையிலை பொருட்களில் இருநூறு சிகரெட்கள் அல்லது அதற்கு சமமான அளவு பைப் புகையிலை அல்லது ஷிஷா மட்டுமே அனுமதிக்கப்படுது. அதிகப்படியான பொருட்கள் சுங்க வரிகளுக்கு உட்பட்டவை. தடை செய்யப்பட்ட பொருட்கள்: போதைப் பொருட்கள் மற்றும் சூதாட்ட சாதனங்கள், தந்தம், போலி நாணயம், கதிரியக்க பொருட்கள், பயன்படுத்தப்பட்ட டயர்கள், சிவப்பு பீம் லேசர் பேனாக்கள், நைலான் மீன்பிடி வலைகள், மதத்தையோ அல்லது பொது ஒழுக்கத்தையோ புண்படுத்தும் அச்சிடப்பட்ட அல்லது காட்சி பொருட்கள், பான், வெற்றிலை, கதிர்வீச்சு அல்லது அணு தூசியால் மாசுபட்ட பொருட்கள். இருந்தாலுமே சில தடை செய்யப்பட்ட பொருட்களை இறக்குமதி செய்யவோ அல்லது ஏற்றுமதி செய்யவோ சம்பந்தப்பட்ட அதிகாரியிடமிருந்து முன் அனுமதியுடன் மட்டுமே முடியும். இதுல உயிருள்ள விலங்குகள், தாவரங்கள், உரங்கள், பூச்சிக்கொல்லிகள், ஆயுதங்கள், வெடிமருந்துகள், பட்டாசுகள், மருந்துகள், வயர்லெஸ் டிரான்ஸ்மிட்டர்கள், ஆல்கஹால், அழகு சாதன பொருட்கள், மூல வைரங்கள் இது எல்லாமே அடங்குது.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.